இங்கே டிஸ்பிளே வச்சிருக்காங்க.
கீதா ஹெல்மெட் எடுத்துருவா கீதா.
ஓகேவா?
ம் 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 ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் என் இனிய தமிழின் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா சேலத்தில் 3 ரோடு லீ பஜார் பக்கத்தால் முத்து மட்டன் ஸ்டாலு. அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மட்டன் ஐட்டம் மட்டுமே, அதாவது சில்லி சிக்கன் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஃபிஷ் சில்லி கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இவங்ககிட்ட மட்டனில் சில்லி இருக்குது. அது போக இன்னொன்று அது என்னது இன்னொன்று மிக்ஸ் பண்ணி போட்டாங்களே,
லிவர்
லங்ஸு, லங்ஸா லிவரா?
லிவர்
சரி ஓகே, நுரையீரல் சில்லி.
நுரையீரல் சில்லி.
அதுவும் இங்கே இருக்கு. மட்டன் ஐட்டம் மட்டுமே இல்லை,
எல்லாத்துலேயுமே சில்லி போடுவாங்களா?
இல்லை சில்லியில் இந்த இது இருக்கு.
சொவரொட்டியில, அப்புறம் அதெல்லாம் நுரையில
சில்லியில் எது எது இருக்கு? சில்லியில்
மட்டன் சில்லி, சோரட்டி சில்லி, ஈரல் சில்லி, நுரை சில்லி.
ஓகே. ஆக்சுவலி மட்டன் சில்லியில் மட்டன் ஆக்சுவலி மட்டனில் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி மட்டனில் மட்டன் சில்லி மட்டும் இல்லாமல் அந்த நுரையீரல், அடுத்தது லிவர் சில்லி, அப்புறம் செவரொட்டி சில்லி, இந்த மாதிரி மட்டனில் இவ்வளோ வெரைட்டி இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் மட்டனில் ஃப்ரையு, குடல் ஃப்ரையு, ஈரல் ஃப்ரையு எல்லாமே மட்டன் மட்டும்தான். அதை விட்டால் ஃபிஷ்ஷு இந்த மாதிரி இருக்குது. அது போக அது கூட இதுதான் மெயினான ஐட்டமே. இது கூட இன்னும் ரெகுலர் ஐட்டம் என்னென்னா இந்த தோசை, சப்பாத்தி, பரோட்டா இந்த மாதிரி. ஆனால் மெயினான ஐட்டம் இதுதான். நம்ம சரி ஓகே, இன்ட்ரோ கொடுத்த வரைக்கும் போதும். எனக்கு வேறு எச்ச ஊறுது, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். மட்டன் சில்லி அவங்க
சரிண்ணா,
நுரதான்
நுர சொல்லிக்கிறீங்களா?
எப்படி சூப்பராக இருக்குது.
ம் செமையா இருக்கா? எங்களுக்கும் ஒன்று கொடுத்தா நாங்களும் சாப்பிட்டுட்டு நாங்களும் செமையா இருக்கா வேற லெவல்ல இருக்கான்னு சொல்லுவோம்.
இல்லை நான் வீடியோ எடுக்கிறதுக்காக ரெண்டு வாங்கிட்டேன். நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன்.
என்ன ரெண்டா
ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நீ அடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
போதுமா? கடை சாத்திட்டு போயிடுவாங்க.
வேற என்ன சில்லி இருக்கு? இல்லை சில்லி இல்லை, இது ஒன்று மட்டும் தான் இருக்கா?
அதான் வேணும் உனக்கு.
எதுனாலும் சொல்லுங்க.
அண்ணா செவரொட்டி இருக்கான்.
எதுனாலும் சரிக்கா. இப்ப இருக்கிறத வாங்கணும்.
சரி, நான் அங்கே இருக்கையில எது நல்லா டேஸ்ட்டாக இருக்குமோ அது ஒன்று கொடுங்க. நாட்டுக்கோழி வேணாம், மதியானம் தான் நாட்டுக்கோழி சாப்பிட்டோம்.
ஆமா, மட்டன்
ஆ ஏன் ஈரல் கதமா என்ன? ஆக்சுவலி இங்கே இந்த ஐட்டத்துக்கு தவிர இன்னும் நிறைய ஐட்டம் இருக்கா, அதில் எது வாங்கலான்ற ஒரு இதுலயே கான்வர்சேஷனே பெருசாக போயிட்டு இருக்கு.
கன்ஃபியூஸ் ஆயிட்டோம்.
சூப்பராக இருக்கும்.
ரொம்ப பெரிய மனசுதான். இங்க பாத்தீங்களா
என் கூட நான் மட்டும் இல்லை, இன்னைக்கு எங்கள் அண்ணன் வந்திருக்கான், எங்கள் அண்ணி, எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
எவ்வளவு பெரிய மனசு.
பாவம் கொடுத்துடலாம்.
பயவுள்ள ரெண்டே ரெண்டு கொடுத்து வச்சிருக்கான். இருக்கட்டும், சாப்பிட்டு பாக்குறேன்.
ஒரு பேப்பரே அவன் நோட்டி வச்சிடலாம். இந்த
நல்லவ முடியல. மட்டன் அப்படிதான் இருக்குமா?
மட்டனு அப்படியே ராவா மசாலா மிக்ஸ் பண்ணி போடுவாங்க.
டேஸ்ட் சூப்பரா இருக்குப்பா. இதுக்கு பெப்பர்
ஆக்சுவலி மட்டன் வந்து கொஞ்சம் வேகிறது வந்து இதாக இருக்குது, ஆனால் டேஸ்ட் செமையாக இருக்குது. இப்போ என்னன்னா இது கூட அப்படிங்க ஈரல் ஆயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா மட்டன் சாரி ஈரல் கதம்பம். என்னங்க பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. மத்தியானம் நாட்டுக்கோழி பிரியாணி அது அடிச்சு நவுத்தி இருந்தோமா, அதனால் உள்ளார இறங்க மாட்டேங்குது, இடம் இல்லை.
அழகரசன் ஒரே வேட்டை தான் போல.
ஆனால் இன்னைக்கு சாப்பிட்ட ரெண்டு ஐட்டமே டிஃப்ரெண்ட்டான ஐட்டம், ரெண்டுமே சூப்பரான ஐட்டம்.
நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் இருக்கா?
இதெல்லாம் சாப்பிட்டுக்குவோம். இந்த மட்டன் ஈரல் கதம்பம்லாம் இருக்குல்ல, அது மட்டன் சில்லி சாப்பிட்டேன்.
ஓரத்துல வச்சுக்கிறக்கா?
பாப்பாவா அங்கே தான் இருக்கு. ஆக்சுவலி எங்கள் அண்ணா என்ன சொல்கிறேன்னா, அப்பா வாங்கிட்டு வந்திருக்காருமா. நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது, என்ன ஞாபகம் இல்லை, நான்லாம் அப்போ ரொம்ப சின்ன பையன். மகுடஞ்சாவடியில் இருக்காமா, அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. மகுடஞ்சாவடிங்கிறது இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் வரும். சேலம் டவுனில் சிட்டியிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் அவுட்டு போனீங்கன்னா. ஈரல் கதம்பம், ஈரல் கதம்பம் சூப்பராக இருக்குது.
ம்.
ஆக்சுவலி அது ரொம்ப காரம் இல்லாமல் மைல்டான டேஸ்ட்டில் பெப்பர்லாம் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த ஈரல் ஒரு மாதிரி இருக்குல்ல, ஈரலோட டேஸ்ட்டு தனியாக ஒரு மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்குங்க?
செமையாக இருக்குது.
செம்மையா இருக்கு. சரி, எது தூக்கலா இருக்கு, எது கம்மியா இருக்கு?
அதுதான் இல்லை, அந்த மட்டன் ஈரலோட டேஸ்ட் இருக்கும்ல, மட்டன்.
எல்லாமே மீடியமா இருக்கு. என்ன கொடுக்கும் போதெல்லாம் இதுல வந்து ஒன்னே ஒண்ணு பீஸ் மட்டும் கொடுக்குறீங்க. சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
அண்ணா
நோட் பண்றது அப்புறம்
அண்ணா எனக்கு ஒரு 2 புரோட்டா.
அப்போ உனக்கு அவருக்கு சாப்பிட்றதுமே நாளைக்கு கிடக்கு.
இப்போதான் டிஃபன் ஐட்டமே ஆர்டர் போடுறேன்.
ஒரு இலைய போட்டு
ஏன் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா டிஃபன் ஐட்டம் இல்லைனாலும் அட்லீஸ்ட் சில்லி மட்டும் வந்து நிறைய சாப்பிட்டு போகிறாங்க, இந்த மட்டன் சில்லி.
ஒண்ணு ஒண்ணு பேசிக்கலாம்.
அப்புறம் எங்கள் அந்த செவரொட்டி சில்லிலாம் சொன்னல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், 6 மணிக்குள்ளார வந்தால் மட்டும்தான் கிடைக்குமாம்மா, அதுக்கப்புறம் தீர்ந்து போயிடும் அப்படின்றாங்க. நார்மலாக வட்டலில் நாம் என்ன சாப்பிடுவோம்? தலைக்கறி, குடல், மட்டன் சுக்கா, மட்டன் பிரியாணி, இந்த 4 தானே சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த இதில் எத்தனை வெரைட்டி மட்டனில் மட்டும்
ஏங்க டிஸ்பிளேக்கு அவ்வளோ வச்சிருக்கிறாங்க, அவ்வளோ சேல்ஸ் ஆகுமா?
ஒரு
ஏங்க மாமா?
அந்த செவரட்டி சில்லி சொன்னார்ல, அது 6 மணிக்குள்ளார வந்தால் மட்டும்தான் இருக்குமாமா
ஆமா, 6 மணிக்குள்ள இருந்தா தான் செவரட்டி புடி கிடைக்கும்.
ஈவினிங். இல்லைன்னா இதுதான் மட்டன் சில்லி தான் இருக்குமாமா.
இங்க எல்லா கடையிலயுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்குது, கூட்டமாவே இருக்குது இல்லக்கா? குட்டி கடையா இருந்தாலுமே.
இல்லை நம்ம ரெகுலராக என்ன சாப்பிடுவோம்? ஒரு மட்டன் பிரியாணி, தலைக்கறி, குடல், இல்லைன்னா மட்டன் ஃப்ரை, இதுதானே சாப்பிடுவோம்.
ஆமா, அது வேற லெவல் இருக்குது.
ஆனால் இங்கே மட்டனில் பாரு எவ்வளோ வெரைட்டி.
இன்னைக்கு தாங்க இதெல்லாம் அதாவது நுரையில சில்லி போடுவாங்களா அப்படின்னா வேற லெவல் தாங்க.
சில்லினா நம்ம சில்லி சிக்கன் தான் சாப்பிடுவோம், இல்லைன்னா மீன் சில்லி.
மீன் சில்லி பார்த்துருக்கோம், சிக்கன் சில்லி பார்த்துருக்கோம், மட்டன்ல சில்லி, மட்டன் எல்லா வெரைட்டியுமே சில்லின்னா.
இந்த கடை எத்தனை இந்த கடை எத்தனை பேர் யூடியூப்ல போட்டிருக்காங்கன்னு தெரியல. எங்கள் அண்ணன் ரெகுலராக சாப்பிடுவான். அவன் எங்கள் அட்வொகேட்டாக இருக்கானா, அவன் தான் கூட்டிகிட்டு வந்தான். உனக்கு வா நான் செம கண்டென்ட் தரேன் ஒன்று அப்படின்ட்டு.
அதான்
ஏன் உனக்கு சில்லி வேணுமா?
இல்லை, ரொம்ப அதிகமாக கொடுத்தீங்களா? அதனால போதும் போதும்.
இல்லை ஒன்றும் இது இருக்கு, ஈரல் ஈரல் இருக்கு, என்கிட்ட ஈரல் இருக்கு, சாப்பிடு.
இருக்க இருக்க உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏங்க கொடுத்தா தானே சாப்பிட முடியும்.
இல்லை அது போர் அடிச்சிச்சு, அதனால அடுத்த இது சாப்பிட்டா.
வீடியோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு எல்லாத்தையுமே தட்டை காலி பண்ணிட்டு இருக்கிறேன். ஏதோ ஒன்று டேஸ்ட் பண்ணி கொடுப்பீங்கன்னு பார்த்தா
ஆக்சுவலி நல்லா இருக்கா? அதான் அப்படியே உள்ளார இறங்கிட்டே இருக்குது.
இறங்கு இறங்கு.
இந்தா.
இவங்களே பிரிச்சு தருவாங்களா?
ஆனா ஆனா ஏதாவது இந்த மாதிரி கிரேவி ஏதாவது
ஏங்க
ஆனா விட்டுருங்க, அவங்க ஊத்தி.
நான் ஓகே.
ம்
நம்ம இந்த டேபிள் ரொம்ப லாங் இருக்கு.
ரொம்ப பெருசா இருக்கு. ஸ்டார்ட் கரோ.
ஆக்சுவலி சைடிஷ்லாம் முடிச்சோமா ஃபஸ்ட்டு. இப்போ தான் மெயின் கோர்ஸ்க்கே வந்திருக்கேன். புரோட்டா 2 புரோட்டா வாங்கினேன். ஆக்சுவலி புரோட்டா ரொம்ப பெருசாக இருக்குது. ஒரு புரோட்டா சொல்லியிருக்கலாமோ அப்படின்ற அளவுக்கு இருக்குது.
என்னங்க இவ்வளோ பெருசா இருக்கு? எத்தனை பரோட்டா அது?
2 புரோட்டா ஒன்று சொல்லியிருக்கலாமோ, ஒன்று சொல்லியிருக்கலாமோ.
நம்ம ஊர்ல இத்தனோண்டு தாங்க இருக்கு. ஓகே.
இந்த குருமா சூப்பராக இருக்குப்பா.
ம் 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 ஆமா, என்ன இங்க எல்லாமே கருப்பா இருக்குது?
எல்லாம் இவங்களோட ஓன் மசாலா போல இருக்கு,
இது வந்து மசாலா அரைச்சி
அரைச்ச மசாலாங்களா?
அரைச்ச மசாலா.
கடையில் அது ரெடிமேட் மசாலா எல்லாமே ஒன்றா அரைச்சி.
ஆ ஒன்று. அதனாலதான் எல்லா கடைகளையும் இதே கருப்பு கலர்ல தான் இருக்குது மாமா.
ஆமா, அதுல வந்து என்னன்னா பட்டை லவங்கம் இருக்குல்ல, அரைச்சிருவோம்.
ம் ம் ம்
அதனால கலர் இந்த கன்சிஸ்டன்சி வரும்.
கருப்பு. ம்
ஆக்சுவலி எங்கள் அண்ணன் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் ஒய்ஃப் இருந்துட்டு ஏம்மா குழம்பு வந்து கருப்பு கலரில் இருக்குது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவன் சொல்கிறான், இங்கே வந்து ஓன் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து அரைச்ச மசாலா யூஸ் பண்ணுவாங்க. அதான் ஓன் மசாலா. பட்டை லவங்கம் அவங்க எல்லாமே இவங்களே அரைச்சி இவங்களே அந்த குருமா ரெடி பண்ணுவாங்க.
அண்ணனும் யாருக்கு சொல்றவனும் எனக்கு
நல்லா நல்லா காரசாரமாக இருக்கு.
இங்க எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
அங்கதான் புரோட்டா இருக்குல்ல, குழம்பு எடுத்து ஊற்றிக்க வேண்டியதானே.
குழம்பு இல்லையே.
அதே எப்போ பார்த்தாலும் என்கிட்டயே வர.
ஏங்க நீங்க என்னமோ வாங்கிட்டு மக்களே இங்க பாருங்க எப்படி ஏமாத்தான் அந்த பையப்புல. இது போதுமா எனக்கு? என் வயிற்றுக்கு இது போதுமா? வீடியோ எடுக்கிற வீடியோ எடுக்கிறேன்னு இது எல்லாத்தையும் இவங்க சாப்பிட்டுறோம். பாருங்க, அங்க பாருங்க, இலையில எவ்வளவு இருக்குது.
இது கொஞ்சம் ஊத்துடா.
பாவி பயவுள்ள.
பிச்சைக்காரி சில தாங்க முடியல.
ஒழுங்கா ஷூட் பண்ணணுமா வேண்டாமா?
கேட்டது யாருன்னு
இல்லை இல்லை, நான் அவ்வளோ சொன்னேன்.
கொஞ்சமா ஊத்துங்க, இத்தனோடு
இன்னும் கொஞ்சம் ஊத்து சொல்லுங்க.
லைட்டா.
ஊத்துற உன் புருஷன் பிச்சைக்காரி போல தாங்க முடியல.
அண்ணியே சொல்லடா, ஏடா நீ வேற குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும். எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு. எந்த ஊர்லயுமே இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லக்கா நான். செம்மையா இருக்குது. என்னடா கருப்பு கலர்ல இருக்குதுன்னு பார்த்தேன், அதுக்குள்ள இருக்கிற விஷயமே வேற.
நான் எனக்கு ஒரு குழம்பு கலக்கி ஒன்று, குழம்பு கலக்கி
குழம்பு கலக்கி இந்த ஆம்லேட் இந்த ஆப்பாயில்
ஹாஃப் பாயில், அது எனக்கு இல்லை, எங்கள் அண்ணனுக்கு. நான் குழம்பு கலக்கி சொல்லியிருக்கேன்.
இங்க பாருங்க அக்கா, ஆப்பாயில் ஃப்ரீன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து ஏங்க உங்க சேனல் போட்டிருக்காங்க ஆப்பாயில் ஃப்ரீன்னு சொல்லி ஒரு 4 பேக் பண்ணுங்க அப்படின்ட்டா.
ஹாஃப் பாயில் ஃப்ரீ
ஆப்பாயில் ஒரு விளக்கத்தை கொடுங்க.
இந்தாங்க
சொல்லிட்டேன்.
ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டுருக்கான்.
நான் சொல்லிட்டேன்.
இந்தாங்க, ஒரு வாய் எடுத்துக்கங்க.
நான் சாப்பிட்டு கொடுத்து அப்படின்ட்டு எப்படியாவது ஆப்பாயிலாம் கொடுங்க அப்படின்னு வாங்கி வாயில போட்டு வாயில போடும்போது உடஞ்சது அப்படியே உழுந்து வர சொல்றதுல அது இறங்கி டிராவல் பண்ணது பாருங்க. அப்பதான் அந்த ஆப்பாயில் சாப்பிட்டா திருப்தியாக இருந்துச்சு.
ஏங்க ஏங்க மாமாட்ட மைக்கு கொடுத்துருக்கலாம், வேற லெவல்ல சொல்லிட்டு இருக்காரு.
இரும்பு முரட்டு சிங்கத்துக்கு அவன் குருவான்ல நீங்க கொடுத்த டொமேட்டோ சூப்பு டிராவல் என்னன்னு தெரியும்.
ஆக்சுவலி
இருங்க ஒரே நிமிஷம்.
ஆக்சுவலி மைக்கு எனக்கு பால் அவன்கிட்டயே கொடுத்துருக்கலாம்
எங்க மாமா ஆப்பாயிலுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லுவாரு பாருங்க, அதோட டிராவல் ஸ்டோரி.
ஃபர்ஸ்டே. சொல்லு.
விமல் படத்துல தேசிங்க ராஜாவோ ஏதோ ஒரு படம், அதுல அவன் பேரு இதயக்கனின்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அவனை பிந்து மாதவி அவங்க மாமா வில்லனா இருப்பான். அவன் வந்து சூரியகிட்ட கேட்பான், என்ன மாப்பிள்ள முடிச்சிடலாமா? மாமா போட்டு ஈரல் தலை கறி எல்லாம் பிரிச்சு பிரிச்சு தனித்தனியா அப்படி. அந்த டைலாக் ஏற்ற கடை இந்த கதை தான். இங்க வந்தீங்கன்னா மட்டன்ல இருக்கிறதுல கொம்பு வால்ல இருக்கிற முடி இதை மட்டும் வெட்டிட்டு மற்ற எல்லா ஐட்டத்தையும் தனித்தனியா உங்களுக்கு ஸ்பெஷலாக அதில் என்னென்ன உங்களுக்கு பெஸ்ட் வெரைட்டிஸ் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருப்பாங்க.
முழுக்க ஆட்டோட டேய் ஆட்டோட கக்கா.
ஸோ அதனால இன்னைக்கு தம்பி வீட்டில் சேலம் வந்தாப்படி இந்த கடையை கூப்பிட்டு அந்த கடையை இன்ட்ரோ பண்ண மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் ஒரு டேஸ்டியான ஒரு ஃபுட்டு கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் மக்களே.
இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மைக் இல்லாமல் எப்படி பேசுனேன், இப்போ மைக் வந்து எப்படி பேசுற தெரியுதா? வருதா? அதுதான். ஆக
இல்ல
ஆக்சுவலி அவன் ஒரு ஆஃப் ஆயில் வாங்கியிருந்தான், அது உடஞ்சி போச்சாம்மா.
போனதெல்லாம் சொன்னீங்கன்னு சொல்லுங்க.
ஆனால் இருப்பா நான் பேசிடுறேன். பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒன்று வாங்கி அதை உடச்சுதான் மறுபடியும் சாப்பிட்றோம். இதுக்கு வாங்காமலே இருந்திருக்கலான்றீங்களா? பேபி வயிறு ஃபுல்லாயிடுச்சு, வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
என்னது? அதே யாருக்கும் கொடுக்காம சாப்பிட்டா இப்படிதான் வயிறு ஃபுல்லாகும். ஒரு வாய் பிச்சு கொடுத்து போட்டு
நான் ஏதோ சரி புரோட்டா சாப்பிடுவேன்னு சொன்னா நீ நக்கல் அடிச்சுட்டு உட்காந்துட்டு. சரி வா, இந்த சாப்பிட்றியா?
உங்களுக்கு வேண்டாங்கிறதெல்லாம் எனக்கு சொல்றீங்களா?
நல்லா இருக்குன்னு தான் சொன்னீல்ல, வா.
நல்லா இருக்குது,
சரி எடுத்து வைக்கட்டுமா?
கொடுங்க.
அப்படியே எடுத்து இங்க வச்சிரு.
எவ்வளவு நேரம் கழிச்சு
இந்த ஈரல் கதமாக சாப்பிட்டோம்னா மதியானமும் நல்லா கட்டணா. அப்படி பார்த்தாலும் புரோட்டா ரொம்ப பெருசு. இந்த சைஸுக்கு பட்னியாக போட்டோம்னாலும் 2 புரோட்டா தான் சாப்பிட முடியும். நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள அதை கட் பண்ணிட்டாரு. முடிஞ்சால் நான் கட்டுற கல்லில் போய் எடுத்து காமிக்கிறேன். ஏன்னா வெளியே மழை வருதா. அண்ணா இது குழம்பு கலக்கி சொல்லியிருந்தேண்ணா. அண்ணா குழம்பு கலக்கி சொல்லியிருந்தேன், கலக்கி ஒன்று சொல்லியிருந்தேன், குழம்பு கலக்கி.
அதோட பில் பண்ணு.
பாப்பா நீ சாப்பிட்றா, பாப்பா நீ சாப்பிடு, அப்புறம் நம்ம
டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்கும்.
வேணாங்க மாமா, இதே இருக்கு, போதும் போதும்.
இல்லை கவனிச்சு பார்த்தியா தேங்காய் எப்போ இருக்குன்னு பார்த்தியா?
தேங்காய் குழம்பு
எப்போ இருக்குன்னு பார்த்தியா? இங்கண்ணா. ஓகே தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா குழம்பு கலக்கி தானே?
ஆமாம்மா,
ஓகே ஓகேண்ணா.
வெளியூர்ல தான் மைனா தருவாங்க.
இல்லை கோயம்புத்தூரில்
அதான் வெளியூர்ல மைனா போடுவாங்க. அதனால குழம்பு கலக்கு
தனியாக சொல்லுவேன்னா அந்த
அப்படின்னாவே இந்த எசன்ஸ் குழம்பு ஊற்றி தான் நான்
அது மறந்துடுச்சு.
விடுங்க, பரவாயில்ல.
என்னோட செல்லக்குட்டி கலக்கி ஒன்று. ஆக்சுவலி நான் கோயம்புத்தூரில் அந்த நார்மல் அங்கே வந்து கலக்கினா நார்மல் குழம்பெல்லாம் போடுவாங்க. குழம்பு கலக்கினா குழம்பு கலக்கின்னு சொல்லணும். நான் அந்த இதில் இங்கே வந்து சொல்லிட்டு ஆக்சுவலி சேலத்தில் கலக்கினா குழம்பு ஊற்றி மட்டும் தான் போடுவாங்க. நமக்கு நார்மல் கலக்கி வேணும்னா தான் குழம்பு போடாமல் ஊற்றாமல் போடுங்க அப்படின்றது.
என்ன கதை சொல்ல சொல்ல.
ஏதோ லாஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சாப்பிட போகும்போது அப்படிதான் ஏற்கனவே ஓட்டுவானுங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒரு குழம்பு கலக்கி அப்படின்னு சிரிக்கிறானுங்க அவனுங்க வேற. அது ஒண்ணுப்பா, குழம்பு கலக்கின்னு சொன்னதுக்கு சிரிச்சுட்டானுங்களா.
ம்
இங்க வந்து
ம்
ஆனியன் தான் சொல்லுவாங்க. ஆனியன் சொன்னா அந்த ஆனியன் ஊத்தாப்பம் இருக்குல்ல கோயம்புத்தூர்ல, அது வந்து இங்க வெறும் ஆனியன் அவ்வளவுதான்.
ம் ஆனியன் சொல்லாட்டானா சரி, ஆனியன் அப்படின்னு சொல்லிட்டாலே ஆனியன் ஊத்தப்பம் போட்டு விட்டுருவோம்
ஆனியன் அவ்வளவுதான், ஊத்தாப்பம் போட்டு தந்துடுவாங்க. நம்ம கோயம்புத்தூர்ல ஆனியன் ஊத்தாப்பம்னு சொல்லுவோம்.
அப்படி சொல்லுவோம்.
அந்த மாதிரி வந்து சொன்னோன்னா தயாலும் சந்தோஷம் சிரிக்க ஆரம்பிச்சுட்டானுங்க.
ம்
ஆனா ஒரு ஆனியன் ஊத்தாப்பம் அப்படின்னோடனே அதுக்கு ஒண்ணு, இந்த குழம்பு கலக்கின்னு ஒண்ணு சொன்னோன்னா அதுக்கும் ஓட்ட ஆரம்பிச்சுட்டானுங்க.
ம் அங்கெல்லாம் தெளிவா சொல்றோம், இங்க அப்படியே ஷார்ட்டா சொன்னாலே புரிஞ்சுக்குவாங்க.
இங்க வந்து கலக்கினா குழம்பு தான் போடுவாங்க.
ம் ம் ம்
நார்மல் கலக்கினா நார்மல் கலக்கி தான் எனக்கு குழம்பு ஊத்தாம போடுங்க அப்படின்னு சொல்லணும். அங்க வந்து நம்ம கலக்கி அப்படின்னா நார்மலா போடுவாங்க. குழம்பு கலக்கி வேணும்னா தான் குழம்பு கலக்கி அப்படின்னு சொல்லுவோம். நார்மலா மீதி எல்லா சமயம் நார்மலா உனக்கு நார்மல் கலக்கி தானே கிடைக்கும். அதுக்குள்ள வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓடிட்டு இருந்தானுங்க.
ஊருக்கு தகுந்த மாதிரி இப்படி
ஊருக்கு அந்த மாதிரி ஓகே. அதுக்கு நான் அவனுங்க முன்னாடி தான் இதெல்லாம் சொல்லணுமா நானு? அவனுங்க நல்ல காலத்திலேயே ஓட்டுவானுங்க.
ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி அசிங்கப்பட்டாச்சு, குடும்பத்தார் முன்னாடி அசிங்கப்பட்டாச்சு, சேத்துலயும் விழுந்தாச்சு, சோத்துலயும் விழுந்தாச்சு. ஏன் அழகா இருக்கான்? சேத்துலயும் அடி வாங்கியாச்சு, சோத்துலயும் அடி வாங்கியாச்சு.
எவ்வளவுதான் அசிங்கப்பட்டாலும் சோத்துல, ஆமா, எவ்வளவுதான் அசிங்கப்பட்டாலும்
சோறு தான் முக்கியம். எப்படா?
என்ன பேச விட மாட்டாங்கறியா, என்ன பேச விட மாட்டாங்கறியா.
ம்
அவனுங்க அசிங்கம் இல்ல, அவனுங்க தான் அசிங்கப்படுத்துறான்னு பார்த்தா நீ கூட சேர்ந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்க.
அதான் குடும்பமே சேர்ந்து ஓட்டிட்டு இருக்குல்ல. இப்படி கூட சேர்ந்து குமுறிக்கிட்டாதான் உண்டு. இலைய வலிச்சுட்டாரு போதும், மூட சொல்லி ஆர்டர் பண்ண வேண்டாம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாமே.
அக்கா ஏங்க
தொப்பை முட்டை ஆரம்பிச்சிருச்சு.
உங்களுக்கு தொப்பை முட்டை ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னீங்களா? அக்கா இருந்துட்டு இலைய க்ளோஸ் பண்ண சொல்லிடு, இன்னும் ஆர்டர் பண்ண வேண்டாம் சொல்லிருங்க.
இல்லை, நீ ஆல்ரெடி வயிறு முட்டைக்கிச்சு. தொப்பை ஒன்றும் 10 நிமிஷம் ஏதோ ஒன்று வாங்கினா வெளியே வந்துடும். கீரை கதமும் செம, அதோட புரோட்டா வேற லெவல், அதுக்கான குருமா வேற வேற லெவல். அப்புறம் என்னோட தங்கக்குட்டி இந்த கலைக்கு எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் நிறைய சாப்பிடணும்னு ஆசை, ஆனால் வயிற்றுல இடம் இல்லை. அதனால் நாம் வேற வீடியோவில் பார்க்கலாம். முத்துநாயக்கன்பட்டி வந்து எவ்வளோ ஃபேமஸ் ஆனிச்சு, அதே மாதிரி முத்து மட்டன் கெடா விருந்து செம வெரைட்டி, செம டேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எல்லா ஐட்டமும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே அதிகமாக தண்ணி குடிங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு மறக்காமல் இலையில சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
மனோ மனோ லைட்டாக எடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணுவோம். லைட்டாக லாங்கில் எடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணுவோம். இப்போ வர வர இது என்னது? இது
நுரையிலே சில்லி போடுவீங்களா?
நொர சில்லி.
செம்ம. தண்ணி
இது மட்டன்.
தண்ணி
செம்மையாக இருக்குது. எப்படி? போடலாம் போடலாம். கீழே. ஆ
கையில பட்டாலும் பரவாயில்ல,
போய் உட்காந்து சாப்பிட லாங் எடுத்தியா?
உனக்கு ஒரு நிறைய இருக்கு. அப்புறம் இன்னொன்று தானே.
இதுதான் வெயிட்டிங்.
கிடைக்கிறது கஷ்டம். எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அங்கெல்லாம் எடுத்துடணும். என்ன சார்ஜ்
அம்மா 70 ரூபா ஒன்று கூட.
ஷார்ட்ஸ் வந்து 1, 2 தான் வரும். ஃபுல் வீடியோவுக்கு தான் நிறைய. ஃபுல் வீடியோ நம்ம இஷ்டத்துக்கு போடலாம்.